நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மதியம் வந்து பார்த்தோன்னா நியோமேக்ஸ் எம்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கைது பண்ணியிருந்தாங்களாம். அந்த கேஸ் வந்து மதுரை கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து நடந்துட்டு வந்துச்சு. அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, நியோமேக்ஸ் அதில் வந்து ஏஜெண்ட்டாக இருந்தவங்களுடைய பல்வேறு மாவட்டங்களில் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்துக்களை முடக்கணும். அதேமாரி 6000 கோடி அதில் வந்து ஊழல் நடந்திருக்கு. அந்த சொத்துக்கள் மீட்டு யார் யார் வந்து நியோமேக்ஸில் போட்டிருக்காங்களோ, அமௌண்ட்டு போட்டிருக்காங்களோ, அந்த அமௌண்ட்டு வந்து உறுப்பினர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மதியம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்து நமது my v3 ads உறுப்பினர்கள் கொஞ்சம் பயந்துட்டாங்க. இதை பற்றி நம்ம ஷார்ட்டாகவே மதியமே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது டைம் இல்லை, அதெல்லாம் வந்து ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நண்பர்களே, இதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, சரிங்களா? ஏன்னா நமது கம்பெனி பற்றி எல்லா விஷயங்களும் எல்லா டேட்டாக்களும் சரியாக இருக்குது, புரியுதுங்களா? சரியாக இருக்குது. அதால் நீங்கள் இதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. அது வேறு, இது வேறு. இப்போ நம்ம எம்டி கூட பார்த்தோன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதாவது கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதால் வந்து எந்த வித இல்லீகலும் இல்லை, லீகலாக தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இப்போது கேஸ் வந்து காஸ்ட்லிஸ்டில் வரணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெயில் ஹியரிங் டேட் வரப்போகுது. அதில் வந்து நமது எம்டி வந்து வெளியே வரப்போகிறார், சரியா? இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். இதை வைத்துக்கொண்டு நாமளும் அந்த நியோமேக்ஸ் 1 அப்படின்ற மாதிரி சில உறுப்பினர்கள் வந்து சில புரளிகளை கிளப்பி வருகின்றனர். அதாவது ரொம்ப அதிகமாக இல்லை, ஏதோ ஒரு சில உறுப்பினர்கள், ஓகேங்களா? ஏதோ ஒரு சில உறுப்பினர்கள் நமது my v3 ads உறுப்பினர்களே இது கொஞ்சம் பெரிய மேட்டராக பேசிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? நமது கேஸ் வேறு, மீண்டும் இவங்க கேஸ் வேறு, ரெண்டுத்தையும் வந்து சம்மந்தப்படுத்தக்கூடாது, புரியுதுங்களா? அதால் நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓகேங்களா? நமது பிரச்சனையே என்ன தெரியுமா? எம்டி ஹியரிங் டேட்டு எப்போ தெரியணும்.
அதை தான் இப்போ நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். எப்போ ஹியரிங் டேட் வரப்போகுது, எப்போ நமது எம்டி வெளியே வர போகிறாரு, எப்போ பேமெண்ட்டு நமது my v3 ads உறுப்பினர் கிடைக்க போகுது, எப்போது நம்ம ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்போது பழைய மாதிரி வந்து நமது கம்பெனி இயங்க போகுது, இதெல்லாம் தான் நமக்கு பிரச்சனை. சும்மாலாம் வந்து வேறு வேறு கம்பெனிஸ்லாம் நம்ம கூட கம்பேர் பண்ணி நம்ம எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. சரிங்களா? அமைதியாக இருங்க. எல்லாம் வந்து இது மாதிரி கேஸு போட்டு அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரதெல்லாம் சகஜம்தான். புரியுதுங்களா? 6000 கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. அது வந்து யார்கிட்ட இருக்கோ அவர்கிட்டேருந்து வாங்கி மீண்டும் அந்த மக்களுக்கே வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி அங்கே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க மதுரை ஹைகோர்ட்டில். இதுதான் வந்து மதியம் போச்சு. சரிங்களா? அதால் வந்து தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க, தேவையில்லாத பயத்தை உருவாக்கியாதீங்க. கண்டிப்பாக நமது அமௌண்ட்டு நமக்கு வரும், நமது எம்டி வரட்டும். நீங்கள் வந்து தினசரி கொஞ்சம் தயவுசெய்து உங்கள் ஆப்பை வந்து லாகின் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிங்க. யாருமே அந்த ஆப்பு பக்கமே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விப்படுறோம் நாங்கள் எங்கள் சைட்லேயே. சரிங்களா? ஏன் என்னாச்சு உங்களுக்கு? இவ்வளோ நாள் வந்து பார்த்துட்டு தானே இருந்தீங்க, எதுக்காக வந்து லாகின் பண்ண மாட்டேன்றீங்க ஆப்பை? நம்ம ப்ளே ஸ்டோரில் ஆப் எடுத்ததுக்கே நம்ம எல்லாம் அதிர்ச்சியான எதோ ஏதோ மாதிரியே பேசுனாங்க. இப்போ வந்து வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஏன் நீங்கள் வந்து அதை அச்சீவ் பண்ண மாட்டேன்றீங்க? சீலிங் அமௌண்ட்டு ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? இதில் என்ன உங்களுக்கு வந்து கஷ்டம் சொல்லுங்கள் பார்க்கலாம். மக்களே, தயவுசெய்து உங்கள் அமௌண்ட் எங்கேயும் போகாதுங்க. கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது. காலையில் கூட நான் வீடியோ போட்டேன், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ உறுப்பினர்களுக்கு. நமது my V3 உறுப்பினர்களாம் உண்மையானவங்க தான். அந்த உண்மையானவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கஷ்டம் வரும். இது வந்து ஃபேக்ட்டு, இதுதான் வந்து உண்மை. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் மேலும் மேலும் கஷ்டத்தை உருவாக்குவார் கடவுள். ஆனால் வந்து அந்த கஷ்டம் வந்து நிரந்தரமானா இல்லை, தற்காலிகமாக தான். எனவே வந்து நீங்கள் வேறு எந்த செய்தி எந்த விஷயம் பார்த்து பதட்டப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய வேலை வந்து என்ன, உங்களுடைய வேலை என்ன? சீலிங் பார்த்து அமௌண்ட்டு முடிங்க. கண்டிப்பாக இந்த வாரம் நம்ம எம்டி பற்றி ஏதாவது ஒரு விஷயம் வந்து வந்துடும். சரிங்களா? ஏன்னா அது வந்து எண்டு பாயிண்டில் தான் நிற்கிது. அதால் வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் வேறு வேறு செய்தியெலாம் பார்த்து பயம் கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய இந்த பணியை வந்து மேற்கொள்ளுங்க. நீங்கள் வேலைக்கு போவீங்க, கூலி வேலைக்கு போவீங்க, சில வேறு வேறு வேலைக்கெலாம் போவீங்க. அந்த போயிட்டு வந்து ஒரு 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ உக்காந்து அந்த ஆப்பை வந்து லாகின் பண்ணி உங்களுடைய சீலிங்கை மட்டும் முடிங்க. சரிங்களா? உண்மையாக சொன்னோமா, நம்ம எம்டி வந்தார்னா இந்த மாதிரி பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவார். சரிங்களா? எத்தனை ஐடி எவ்வளோ ஓப்பன் ஆகுது அப்படின்னு அந்த டேட்டாலாம் கண்டிப்பாக காமிச்சு கொடுக்கும். அதால் வந்து நீங்கள் ஆப்பை வந்து பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத மேட்டர்லாம் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்காதீங்க. கண்டிப்பாக எம்டி வந்தவுடன் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வார். சரிங்களா? கஷ்டம்தான், எல்லாருக்கும் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. வேறு என்ன பண்ணுறது? வேறு வழி இல்லாமல் நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பொறுங்க, கொஞ்ச நாளைக்கு பொறுக்க போகிறோம். பொறுமை தான் அவசியம். சரியா? பொறுமை இருந்தால் பூமி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி நமது my V3 உறுப்பினர் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா நம்ம பூமியை ஆளலாம். அதுக்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும். அதில் எந்தவித தடங்களும் தேவையில்லை. புரியுதுங்களா? அதால் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு பயில் பற்றி, பேமெண்ட்டை பற்றி ஏதாவது அப்டேட் வந்தால் உடனுக்குடன் வந்து பார்த்தோன்னா நம்ம சேனலில் நான் பதிவிடுவேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறுப்பினர்களே. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நான் போடுற வீடியோலாம். நன்றி, வணக்கம்.